சீல்ஸ் நோவேர் வாட்சிங் இன் நாலஜ் லுமினேட் விச் அண்ட் பியூட்டிஃபுல் அனிமல் தயர் கம் ஃப்ரம் த யுடின் த பின்னிபேட்ஸ் இவால்வட் ஃப்ரம் த பியர் லைக் த லேண்ட் அனிமல் த டண்டட் இன் த வாட்டர் ஃபார் த ஃபுட் சீல்களானது பின்னாபேட் இவால்வ் விழுந்து வருகின்றன இது வந்து பெயர் போன்ற பீர்களை கரடிகளை சார்ந்தவை இவை நீர் மற்றும் நிலம் இரண்டிலும் வாழும் தன்மை கொண்ட ஒரு அதிசய விசித்திரமான அழகான ஒரு உயிரினங்கள் இட்ஸ் சீல் சீல்சர் மோர் தென் தேர்ட்டீன் ஸ்பீசியஸ் ஆஃப் த சீல் வேர்ல்டு சீல்கள் உலகம் முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட இனங்கள் காணப்படுகின்றன த ஈட்ஸ் சீல்சர் தெர் கார்னிவரஸ் அண்டு டைவ் அண்டர் வாட்டர் டூ ஹண்ட் ஃபார் ஃபிஷ் கன்ஸ்டன்ஸ் சீட்பேர்ட்ஸ் அண்டு அதர் animals, அனிமல் மேல்ஸ் அனிமல்ஸ் வைல் ஷார்க்ஸ் அண்ட் ஈவன் சீல்ஸ் ப்ரைமரி நான் ஹியூமன் ப்ரெடேட்டர் சீல்ஸ் சீல்களானது ஒரு கார்னிவரஸ் கார்னிவரஸ் மீன் அசைவங்கள் இறைச்சியை உண்ணக்கூடிய ஒரு உயிரினம் ஆகும் அதாவது நீர்க்கடியில் உள்ள மீன்கள் சீபேர்ட்ஸ் கடல் பறவைகள் மற்ற கடல் விலங்குகள் திமிங்கலங்கள் ஷார்க் போன்றவற்றை இறைந்த உயிரினங்கள் நாம் மற்ற உயிரினங்களை பிரிடேட்டர் செய்யும் சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினங்கள் ஆகும் த சீல் சர் யூ நோ ஹவு த டீப் கேன் த டைவ் தட்ஸ் மீன் த ஹெலிபண்ட் சீல் சாம்பியன் டைவர்ஸ் தே ஹேவ் பீன் நோன் த ரீச் டெப்த் ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தட்ஸ் மீன் மோர் தென் செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்ஸ் அட் த ரீமெயின் ஆஃப் சப்மெயின் ஆப் அண்ட்ரட் மினியூட்டஸ் இந்த சீல்களானது எவ்வளவு ஆழம் உள்ளே செல்ல முடியும் என்றால் கேட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் ஆலம் வரை அதில் தொடங்கி அதிகபட்சமாக ஏழாயிரத்தி எட்நூறு மீட்டர் ஆலம் வரை நூறு நிமிடங்களில் ஆழமாக நீந்தி செல்லும் ஆற்றல் படைத்தவை சீல்கள் சீல்ஸ் வெரி சேஃப்டி ஒன் ஆஃப் த அனிமல் இந்த சர்வைவ் த வாட்டர் சீல்ஸ் ப்ரொடக்ட் ஃப்ரம் த ஹோல்டு பை திக் லேயர் ஆஃப் த ப்ளப்பர் ஏ கிளியர் மெம்பரின் கவர்ஸ் த ஐஸ் அண்டு த நாஸ்டிக் க்ளோஸ் அண்டு தட் பிளட் சர்க்குலேஷன் ஆஃப் த மோஸ்ட் ஆஃப் தர் ஆர்கான்ஸீஸ் ரிடியூஸ்டு வைல்ட் டைவிங் சீல்களுக்கு ஒரு பாதுகாப்பு தன்மை உண்டு இது வந்து மிகவும் குளிர்ச்சியான தன்மையான திக்கில் இருந்தாலும் தோள்கள் மிகவும் பிளம்பர் போல மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கும் இதனுடைய கண்களுக்கு ஒரு கவசம் போன்ற ஒரு உறை உள்ளது நம் கண்களுக்கு வெளியில் இருப்பது போல இதனுடைய உறுப்புகள் இரத்தத்தை சீராக உடல் உறுப்பு அனைத்திற்கும் செல்லும் தன்மையாக அமைக்கப்பட்டுள்ளன இன்னும் ஒரு சீல்கள் பற்றி வேறொரு சுவாரஸ்யம் என்னென்றால் இந்த சீல் வந்து நீருக்கு அடியிலும் உறங்கும் தன்மை கொண்ட ஒரு அதிசய பிராணியாகும் the seals sleeping one is another one of the interesting fact the seals can sleep underwater and can even surface to breathe without walking the seals do they give the birth a female seal called a cow gives birth one is pup about once a year on land the pups r nursed anywhere between the four days and one month exceptions include some of pinnipeds such as killer sea lion that nurs their pups much longer with cases around three years seals වලේ பிரப்பூர் விசித்திரமானது என்னுடைய பென்சிலோனது பசு என்ற அழைக்கப்படுகிறது இதனுடைய பிறப்பு ஒன்று ஒரு வருடத்திற்கு ஒன்று ஒரு குட்டி இன்றும் தன்மை கொண்டவை அதுவும் இது லேண்ட் சைஸ் லேண்ட் லொக்கேஷன்ஸ் தரைமட்டத்தில் பிறக்கும் தட் பப்ஸ் நர்ஸ்டு எனி வேர் பிட்வீன் தட் ஃபோர் இது வந்து ஒரு நான்கு நாட்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று இதனை காண்பதே ஹவு ஸ்கேன் தட் மோல்ட் த சீல் மோல்ட் தேட் ஷேட் தேட் ஃபர் அபவுட் ஒன்ஸ் இயர் எக்ஸப்ட் த ஃபர்ஸ்ட் ஏ ப்ரொசஸ் தட் டேக்கன் ஏ லாங்கஸ்ட் சிக்ஸ் வீக்ஸ் ஒரு குட்டியான ஈன்பதற்கு இது நான் எப்படியும் வருடத்திற்கு ஒரு குட்டியை ஈண்டெடுக்கும் இது ஒரு ஆபத்தான விலங்கா என்றும் கேரளா இஸ் த டேஞ்சர் த கேரீபியன் மூங்க் சீல் வாஸ் டிக்ளேரட் என் எக்ஸ்டிங்டன் டூ தௌசண்ட் எயிட் அதர் ஸ்பீசியஸ் ஏவ் பின் ஹண்ட்ரட் டூ நியர் எக்ஸ்டிங்ஷன் ஏன் அறிகுறம் கிரே சீல்ஸ் த வேர்ல்டு வைட் கிரே சீல்ஸ் சர் நம்பர் அபோட் 300,000 in found in the both of sides the Atlantic, there are distinct populations. Western Atlantic is in 1,50,000, Eastern Atlantic 1, 1,3,000, 1,330,000, 1,40,000, Baltic Edison 7,500 Edison, Grey Seals. த வெஸ்டன் அண்ட் ஆன்டி கிரேசர் புல்ஸ் கேன் ரீச் டூ டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் இன் த லெங்க் அண்ட் வெயிட் மெட்ச் ஆஃப் ஃபோர் ஹண்ட்ரட் கிலோகிராம்ஸ் தட்ஸ் மீன் எயிட்டி பவுண்ட்ஸ் அதாவது கிரேசில் என்னும் ஒரு இனம் உண்டு இவை உலகம் முழுவதும் பரவி காணப்படும் ஒரு இனங்களாகும் இவை மூன்று லட்சம் வரை காணப்படும் எல்லா பகுதிகளிலுமே அட்லாண்டிக் சதிகளில் இவை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சீல்கள் காணப்படுகின்றன ஈஸ்டர்ன் அட்லாண்டிக் பகுதியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சீல்களும் முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சீல்கள் வரை காணப்படுகின்றன இந்த பேல்டிக் பகுதிகளில் ஏழாயிரத்தி ஐநூறு சீல்கள் காணப்படுகின்றன வெஸ்டர்ன் அட்லாண்டிக் கிரே சீல் வுல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு முதல் மூணு புள்ளி மீட்டர் வரை வளரும் தன்மை கொண்டவை இதனுடைய உயரம் எட்டு புள்ளி ரெண்டுலேருந்து பதினோரு ஃபீட் வரைக்கும் வளரும் இதனுடைய நீளம் எடை நானூறு கிலோகிராம் வரையிலும் வளரும் ஆற்றுக் கொண்டவை இந்த இவை பசுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன இவை மிகவும் சிறியவை இவை டைப் களி சொல்ல போனால் ஒன்று புள்ளி ஆறு முதல் ரெண்டு ரெண்டு மீட்டர் வரை தான் வளரும் பசுக்களின் அழைக்கப்படும் சீல்கள் இவை அஞ்சு புள்ளி ரெண்டு முதல் ஆறு புள்ளி ஆறு ஃபீட் வரை வளரும் லாங் என்னுடைய லெங்க் நீளம் வந்து இவ்வளவு அதே இது வெயிட் பார்த்தோன்னா இரநூத்தி ஐம்பது கிலோகிராம்ஸ் டூ ஃபிஃப்டி கேஜஸ் வரையிலும் டிட் கேன் டெவலப் தர் த கிரே சீல் சேர் ஜெரிஜிரிஸ் அனிமல் தை கேத்தர் த லார்ஜ் குரூப் ஆஃப் ஷேர் இன் ஏ ப்ரீட் கிவ் ஏ பர்த் அண்ட் மோல்ட் த ஃபேமல் கிரே சீல்ஸ் லீவ் அப் டூ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அண்டு தென் மேலஸ் அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சீல்களின் பென்சீல்கள் பசுக்களானது கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இதே சீல்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும் உயிர் தன்மை கொண்டவை த கிரே சீல்ஸ் பிரைமரி ஹண்ட் எ ஸ்கொய்டு ஃபிஷ் அண்டு சேண்ட்லெஸ் தேர் மெயின் ப்ரடேட்டர்ஸ் இதில் கிரே ஸ்கில் சீல்ஸ் எனப்படுறது நிறைய வேட்டையாடப்படுகின்றன இவை ஃபிஷ் சாப்பிடுச்சு சாப்பிடும் இவையும் பிரடிட்டெட் தான் இதை மட்டும் வந்து வேட்டையாடி சாப்பிடும் மனிதர்களால் இவைகளும் வேட்டையாடப்படுகின்றன ஷார்க்ஸ்னாலும் இவைகளும் வேட்டையாடப்படுகின்றன கிரேஸில் பப்ஸ் ஏர் பார்ன் ஆட்டம் செப்டம்பர் டு நவம்பர் இன் தி ஈஸ்டர்ன் அட்லாண்டிக் அண்ட் விண்டர் ஜனவரி பிப்ரவரி இன் தி வேஸ்ட் இந்த கிரேஸில் எனப்பட என்னுடைய குட்டிகளானது அதிகமாக செப்டம்பர் முதல் நவம்பர் மாதங்கள் வரையே பிறக்கும் ஈஸ்டர்ன் அட்லாண்டிகா பகுதிகளுடைய குளிர்காலத்தில் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அதிகமாக பிறப்பெடுக்கும் அண்ட் த பார்ன் ஆஃப் த வித் த ஃபர்விச்சர் மோல்ட்ஸ் த டூ டூ ஃபோர் வீக்ஸ் முழுமையான வளர்ச்சிக்கு இது வந்து இரண்டு முதல் நான்கு வாரங்கள் ஆகும் வாரங்களாகும் தேனஸ் டூ த்ரீ வீக்ஸ் கேன் பி ஃபோர்டபுள் சைஸ் டியூரிங் திசன் டைம் பிகாஸ் ஆஃப் மதர் மில்க் இஸ் அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபேட் என்னுடைய தாய்ப்பால் குடிக்கும் தன்மை கொண்டவை இது வந்து ஐம்பது சதவீதம் ஃபேட் வந்து தாய்ப்பால் தான் இந்த குட்டிகளுக்கு கிடைக்கிது ஒன் டு ஃபோர் வீக்ஸ் ஆஃப்டர் பீயிங் வேனடு த பப்ஸ் டிஸ்பர்ஸ் ஹவ் பீன் எஸ் வேண்டர் மோர் தென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அதாவது ஒரு நான்கு வாரங்களுக்கு அப்புறம் தனியாகவே விழப்படும் குட்டிகள் இது சொல்லப்போனால் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரையும் தள்ளி செல்லும் செல்லும் தன்மை கொண்டவை த மோட்டலிட்டி ரேர் கிரே சீல் பப்ஸ் பிட்வீன் தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் லார்ஜலி டியூ டு ஃபிஷிங் பை டச் எங்களைமெண்ட் த ஃபிஷிங் கியர் பொல்யூஷன் போட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அண்டு ஹண்டிங் அதிகமாக வேட்டையாடப்படும் அதன் பிறகு குட்டிகள் தனித்து விடும்படும் போது இட்ஸ் அன் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஆகப்படுத்து சீல்ஸ் வீவர்ஸ் டுடே விர் சீன் அப்பொழுது சீல் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இஃப் யூ லைக் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் த ஃபுல் வீடியோ வி வில் சி த ஏனதர் ஒன் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் டூ யூ லைக் டு மோர் வீடியோஸ் ஆன் த நாலேஜ் லிமிடியூப் சேனல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ஆல்சோ எலிஜிபிள் ஃபார் தட் lots of health information available on the go to the playlist see there do you like to know about that worldwide lots of 2 millions so, of living organisms living animals and pets available like to watch all the videos hit subscribe and click the bell icon knowledge lumen youtube channel